மயிலே நீ ஆடு, மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நின்றாடு, எங்கள் மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீ பாடு, சேவர் கொடியுடன் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட, சந்தன காவடி தானாட, இந்திரன் கொலுவில் மீனாட, தந்தன தாழங்கள் சேர்ந்தாட, கல்லும் மரமும் கனிந்தாட, காவேரி வெள்ளம் புரண்டோட, உள்ளம் புறமும் ஒன்றாக புள்ளி மயிலே நின்றாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. துன்புரு நாரதர் வந்தாட, துவாரகை கண்ணன் குழலூத, பண்பாய் வேலவன் கலந்தாட, படை வீடாற்றிலும் நின்றாடு. தங்கச் சரப்பள்ளி பூண்டவனை, தணிகை மாமலை ஆண்டவனை, திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு. மயிலே மயிலே நீ பாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கலைமகள் நாவில் கனிந்தாட, நிலைமகள் தரையில் புரண்டாட, அலைமகள் அச்சுதனுடனாட, மலைமகள் சரவணன் விளையாட, சரவண பொய்கையில் நானாட, சண்முக நதியினில் அவனாட, வையாபுரியில் நீயாட, வருவான் சரவணன் விளையாட. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. குயில்கள் பாடும் குரல்.